இந்த வாரம் நீயா நானா ஷோ பல பேர் பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புறேன். அதாவது கடந்த ஞாயிற்றுக்கிழமை நேற்று அந்த ஷோவில் முழுமையாக பார்க்காதவங்க கூட நிச்சயமா ஒரு 2 வீடியோ கிளிப் வந்து அந்த ஷோல இருந்து பயங்கரமாக வைரல் ஆகிக்கிட்டு இருந்துச்சு. பல்வேறு கேள்விகளையும் விவாதத்தையும் கிளப்பிக்கிட்டு இருந்துச்சு. அந்த 2 வீடியோ கிளிப்பு பெரும் பேசு பொருளாக ஆகிக்கிட்டு இருந்துச்சு. என்னன்னா அந்த ஷோவோட அந்த விவாத டிபேட்டோட தலைப்பு என்ன அப்படின்னா, கிராமத்து வாழ்க்கையை விரும்பாத நகரத்து இளைஞர்களை திருமணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிற இளம் பெண்கள், யுவதிகள் ஒரு புறமும், இல்ல இல்ல பெண்கள் வந்து கிராமத்து பசங்களை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், கிராமத்தை நோக்கி தான் வரணும் அப்படின்னு அம்மாக்கள் அல்லது மாமியார்கள் ஒரு புறமும் ரெண்டு பக்கம் இருந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த டிபேட் வந்து இப்படியான அந்த அந்த தலைப்புல பேச ஆரம்பிச்சு ஒரு கட்டத்துல 2 கேள்வியை மையப்படுத்தி அந்த விவாதம் வந்து நகர ஆரம்பிச்சிச்சு. என்ன அப்படின்னா, இந்த அம்மாக்கள் பக்கம் இருந்து ஒரு அம்மா பேசுறாங்க, நாங்க இப்பெல்லாம் சாதி பாக்குறது இல்லை, பெரும்பாலும் கிராமங்கள்ல சாதி பாக்குறது இல்லைன்னு ஆரம்பிச்சு ஒரு பெண், ஒரு இளம் பெண்ணை கை காட்டி அந்த பெண்ணை கூட எந்த சாதி என்னன்னு தெரியல, நாங்க இப்பவே திருமணம் பண்ணி மருமகளை அழைச்சிட்டு போக தயார்னு சொன்ன உடனே அந்த எத்தாப்புல உள்ள அந்த யுவதி, அந்த இளம் பெண் வந்து தன்னோட சமூகத்தை, நான் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு சாதியை சார்ந்த பொண்ணு அப்படின்னு அவங்க வெளிப்படையா சொன்ன பிறகு இந்த அம்மாவோட குரல் வந்து ஸ்லோவாக ஆரம்பிச்சிருச்சு, ஒரு நடுக்கம் ஏற்பட்டுருச்சு அந்த குரல்ல. அதுக்கப்புறம் இந்த பக்கம் சரி இவங்க அப்படியே இந்த அம்மாக்கள் மாமியார்கள்லாம் பேசி பேசி நாங்க கொஞ்சம் கொஞ்சம் மாறிக்கிட்டு இருக்கோம், இந்த கால இந்த தலைமுறை இளம் பெண்கள், இந்த இளம் தலைமுறை மாறுச்சுன்னா எல்லாம் சரியா போயிடும், எல்லாமே மாறிடும் அப்படின்னு இவங்க வாதம் வைக்க, சரி அப்ப இளம் தலைமுறை எப்படி இருக்காங்க அப்படின்னு கோபிநாத் கேள்வி எழுப்ப, இந்த யுவதிகள் கிட்ட நீங்க எத்தனை பேர் பட்டியல் சமூகத்துக்குள்ள இருக்கிற அந்த இளைஞர்களை திருமணம் பண்ணிக்க தயாரா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்புறாங்க. இந்த 2 கேள்வியை மையப்படுத்தி தான் அந்த நிகழ்ச்சி முழுக்க, அந்த விவாதம் முழுக்க அதுக்கப்புறம் நகருது. நீங்க உங்க வீட்டுக்குள்ள பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த பெண்ணை மருமகளா ஏத்துப்பீங்களா? நீங்க திருமணம் பண்ணிக்க பட்டியல் சமூகத்தை சேர்ந்த இளைஞர்களை நீங்க திருமணம் பண்ணிக்க தயாரா இருக்கீங்களா? இந்த 2 கேள்வியை நோக்கி அந்த ஷோ முழுமைக்கும் நகருது. இப்போ இந்த ஷோவை நம்ம முழுமையா பார்த்தோம். வழக்கம் போல உங்களோட சில கருத்துக்களை பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு, அதுக்காக தான் இந்த பதிவு. விவரமா பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். நீயா நானா ஷோ பத்தி பேசுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த உங்களோட உறுதிப்பட சொல்லிக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அரசியல் வெங்காயம் வந்து எப்பவுமே எந்த ஒரு பிரச்சனை குறித்தும் எடுத்து அதை ஜஸ்ட் கலாய்ச்சி பேசிடணும், கிண்டல் பண்ணி பேசிடணும். அந்த ஒரு ஜாதி வெறி செயல் நடக்குது, இல்லை ஏதோ ஒரு ஜாதி வெறியோட இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போடுறாங்க, இல்லை ஜாதி வெறியோட பொது வெளியில நடந்துக்கிறாங்க அப்படின்னா அந்த வீடியோவை எடுத்து அவங்கள ஒவ்வொரு கிளிப்புக்கும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் கிண்டல் பண்ணி பேசி உங்ககிட்ட வீடியோ பதிவே போட்டு வியூஸ் வாங்கணும்னு நம்ம ஒருபோதும் நினைச்சதில்லை. அரசியல் வெங்காயத்தை தொடர்ச்சியா பின்தொடர்றவங்களுக்கு அது நல்லாவே தெரியும். நாம எப்பவுமே வெறுமனே கேலி கிண்டல் பேசி ஒரு பதிவு போட்டதே கிடையாது. ஏன் அப்படின்னா எந்த ஒரு செயலுக்கு பின்னாடியும் உள்ள உளவியலை உரையாடலுக்கு உட்படுத்தணும் அப்படின்னு தான் அரசியல் வெங்காயம் மிக முக்கியமாக கருது. அந்த செயல் அறியாமையில செய்யப்படுற செயலா, இல்ல உள்நோக்கம் கண்டு செய்யப்படுற செயலா, இல்ல பொது புத்தி பொது உளவியலால செய்யப்படுற செயலா அப்படின்னு அந்த உளவியலை நோக்கி தான் அரசியல் வெங்காயம் எப்பவும் பயணிக்கும். அந்த உளவியலை உரையாடலுக்கு உட்படுத்தணும் அப்படின்னு எப்பவும் விரும்பும் அரசியல் வெங்காயம். அதை மட்டும்தான் இது வரைக்கும் நம்ம செஞ்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். அப்படியாத்தான் இந்த நீயா நானா ஷோலையும் அந்த அம்மாக்களோ அல்லது மாமியார்களோ இல்ல இந்த யுவதிகள், இந்த இளம் பெண்களும் ஏன் அப்படியான ஒரு ரியாக்ஷனை கொடுக்குறாங்க, ஏன் அவங்க பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஆண்களை திருமணம் பண்ணிக்க தயாரா இல்லை, ஏன் அவங்க அங்க அந்த மாதிரி குடும்பத்தை காரணம் காட்டுறாங்க அப்படின்னு அந்த உளவியலை நாம கொஞ்சம் உள்வாங்க முயற்சி பண்றோம். எதனால இது இருக்கும் அப்படின்னு சில உரையாடல்களை நண்பர்களோட தோழர்களோட நாம மேற்கொள்றோம். உரையாடல்களோட முடிவை உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு தான் நாம இந்த பதிவை ஆரம்பிக்கிறோம். ஆக அதனோட உளவியலை, அந்த பெண்களோட உளவியலை தான் நாம இங்க உரையாடலுக்கு உட்படுத்த போறோம். முத அந்த அம்மா பேசினதை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, அவங்க எந்த சாதியா இருந்தாலும் பரவாயில்ல நான் திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க SC, அந்த பெண் SC அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவங்களுக்குள்ள ஒரு தயக்கம் ஏற்பட்டுச்சு. இப்போ நம்ம அதை பெருசா விவாதம் பண்ண வேண்டாம், இல்லை அது தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க கிட்டத்தட்ட நடுத்தர வயதை கடந்த பெண், அவங்க முந்தைய தலைமுறை அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். அவங்களுக்குள்ள பல இறுக்கங்கள் இருந்திருக்கு. நம்ம பழைய ஆட்கள் கிட்ட நம்ம போய் எதையுமே நம்ம திருத்த முடியாது, திருத்தணும்னு முயற்சி பண்ண முடியாது. அந்த உளவியல்ல இருந்து நாம மாற்றங்களை எது சரின்னு மட்டும் எடுத்துக்கிட்டு தவறுகளை நம்ம நீக்கிட்டு அடுத்த தலைமுறையை நாம முன்னகர்த்தோம். அப்போ அவங்க முந்தைய தலைமுறையிலேயே அவ்வளோ பெரிய அவங்க பேசின எல்லா பெண்களும் வந்து பல மாற்றங்களை ஏற்றுக்கொண்டவர்களாக தான் நமக்கு தெரியுது. இருந்தாலும் சில இறுக்கங்கள் இருக்கு. அதை நாம இந்த தலைமுறையில மாத்தணும். அடுத்த தலைமுறைக்கு இன்னும் மாற்றங்களோட, பெரிய மாற்றங்களோட அடுத்த தலைமுறையை நம்ம வளர்த்தெடுக்கணும். ஸோ நம்ம அந்த அம்மா பேசினதை விட்டுருவோம். அது இருக்கு, பொது புத்தி பொது உளவியல் இருக்கு, மாறணும் மாத்தணும் எல்லாமே இருக்கு. அதை நாம விவாதிக்கிறதுக்கு வேண்டாம். இப்போ நாம இந்த பெண்கள் யுவதிகள் பேசினதுக்கு வருவோம். இந்த கோபிநாத் அப்படியே அந்த கேள்வியை அந்த பெண்கள் கிட்ட வைக்கும்போது பெரிய ஷாக்கான ரிப்ளை தான். நான் கூட எதிர்பார்த்தேன் ஏதாவது ஒன்று ரெண்டு பேர் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படி எதிர்பார்த்தேன் அப்படின்னா, அதுல ஒரு ரெண்டு பெண்கள் பேசினதை நான் முக்கியமா கவனிச்சேன். ஒருத்தங்க தாவணி கட்டிக்கிட்டு கொஞ்சம் கண்ணாடி போட்டுக்கிட்டு பேசினாங்க. முடிஞ்சா அந்த போட்டோ கூட நான் உங்களுக்கு காட்டுறேன். அவங்க பேசினாங்க, அந்த பெண் பேசினாங்க, தாங்க ரொம்ப வறுமையிலிருந்து ரொம்ப தங்களோட முந்தைய தலைமுறை வந்து ரொம்ப வறுமையில இருந்துச்சு, ரொம்ப கஷ்டப்பட்டோம், இப்போ கொஞ்சம் நாங்க நல்லா இருக்கோம், இருந்தாலும் சொந்த பந்தங்கள் வந்து ரொம்ப குத்தி காட்டிக்கிட்டே இருக்கு, ஒடுக்கிக்கிட்டே இருக்கு. நீங்க உங்க தாத்தா எப்படி இருந்தான்னு எனக்கு தெரியும், நீங்க எப்படி இருந்தீங்கன்னு எனக்கு தெரியும், இப்ப என்ன இப்படி பண்றீங்க அப்படின்னு குத்தி காட்டிக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப வலியா இருக்கு, இவங்களோட இந்த சமூக அழுத்தம் வந்து எங்களால தாங்க முடியல, இதுல இருந்து நான் நிச்சயம் வெளியேறணும்னு விரும்புறேன், அதனால நான் நகரத்துக்கு போகணும்னு நினைக்கிறேன், இவங்களோட இந்த தொல்லைகள்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு அவங்க அவங்க பேசும்போதே நம்மளால உணர முடிஞ்சிச்சு, ரொம்ப பெரிய அழுத்தத்தை அவங்க உள்வாங்கி இருக்காங்க, ரொம்ப பெரிய நெருக்கடியை, சமூக அழுத்தத்தை அவங்க அனுபவிச்சே வளர்ந்துருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. அவங்க பேசும்போதே அவங்களே அந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க. நம்ம இன்னைக்கு பட்டியல் சமூகம் அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கோம், அவங்க ஒடுக்குமுறை அனுபவிக்கிறான்னு பேசிட்டு இருக்கோம், சொந்த சமூகத்திலே பொருளாதாரத்தை வச்சு ஒடுக்குறாங்கன்னு அவங்களே அந்த வார்த்தையும் சொல்றாங்க. நம்ம பல தடவை பல இடங்கள்ல பல பதிவுகள்ல பதிவு பண்ணியிருக்கோம். இந்த சமூகம் வந்து எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரே சமூகமா ஒரே ஜாதிக்குள்ள வர்க்கத்தை பார்க்கறான், ஒரே வர்க்கத்துக்குள்ள ஜாதியை பார்க்கறான். ஒரு ஸ்டேட்டஸ் ஒன்னா இருக்கும், ஆனா நீ என்ன ஜாதின்னு பார்த்து தான் உன் கூட பழகுவான் அல்லது உன் கூட உறவு வச்சுப்பான். இங்க இல்ல ஒரே ஜாதியா இருக்கும், நீ என்ன வர்க்க நிலையில இருக்க, என்ன ஸ்டேட்டஸ்ன்னு பார்த்து தான் உன் கூட பழகுவான், உறவு வச்சுப்பான். அப்போ இங்க ஜாதியில் வர்க்கமும் வர்க்கத்தில் ஜாதியும் தவிர்க்க முடியாத சமூகமா நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். இது ரெண்டுமே மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும், சமத்துவம் இன்மையை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கு. இது ரெண்டுமே சமத்துவமான விஷயம் கிடையாது. நம்ம இதை ரெண்டுத்தையும் களையணும், சமத்துவத்தை நோக்கி பயணிக்க அப்படின்னு நம்ம தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருக்கோம். அதைத்தான் அந்த பெண்ணும் அவங்களுக்கு இவ்வளோ எலாபரேட்டா தெரியுதான்னு தெரியல, ஆனா அவங்க நீங்க வேற சாதிக்குள்ள இருக்கிற பிரச்சனையை பேசுறீங்க, ஒரே சாதிக்குள்ள இவ்வளவு ஒடுக்குமுறைய நாங்க அனுபவிச்சுட்டு இருக்கோம், இதுல இருந்து வெளியேறணும்னு அவங்க பேசுனதுனால அவங்க கோபிநாத் அண்ணன் கேட்கும் போது கையை தூக்குவாங்கன்னு நான் நம்பினேன். அதுக்கப்புறம் இன்னொரு பெண் வந்து நம் லெஃப்ட் கார்னர்ல இருந்து ஒரு பெண் பேசினாங்க. அவங்க என்ன பேசினாங்க அப்படின்னா, நாங்க கணவன் மனைவியா சேர்ந்து வீடு கட்டுவோம், சேர்ந்து உழைப்போம், அப்பதான் எனக்கு ஒரு சமமா இருக்கிற சமத்துவமா இருக்கிற என்னதும் தான் அந்த வீடு அப்படிங்கிற அந்த உணர்வு ஏற்படும், எனக்கு ஒரு சம உரிமை கிடைச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு ஒரு பெண்ணு பேசினாங்க. அப்போ அவங்களாவது கை தூக்கி இருப்பாங்க அப்படின்னு நான் நம்பினேன். ஏன்னா சமத்துவம் பேசினாங்க, சம உரிமை பேசினாங்க, சம உரிமையின் மூலமா சமத்துவத்தை பேசினாங்க. அப்படி இருக்கும்போது அந்த பெண் வந்து கையை தூக்கி இருப்பாங்க அப்படின்னு நம்பினேன். அப்போ சம உரிமை அவங்களுக்கு வேணும்னு கேட்ட பெண்ணும் ஒரு பட்டியல் சமூகத்திலிருந்து ஒரு ஆணை திருமணம் பண்ணிக்க கையை உயர்த்தல. தான் சொந்த சமூகத்தாலேயே மிகப்பெரிய அழுத்தத்துக்கும் கேலிக்கும் கிண்டலுக்கும் உள்ளானன்னு சொல்ற அந்த பெண்ணும் நான் பட்டியல் இனத்தை சேர்ந்த பையனை திருமணம் பண்ணிப்பேன் சொன்ன உடனே திருமணம் பண்ணிக்க போறது இல்லை. அந்த மனநிலையில நம்ம இருக்குமாங்கிறது தான் முக்கியம். நான் ஒரு வலியை அனுபவிக்கிறேன், அந்த வலியை நான் இன்னொருத்தனுக்கு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறதான சமத்துவ சிந்தனை. இப்போ அந்த பெண் தன் சொந்தங்களாலேயே ஒரு வலி அனுபவிக்கிறாங்க, ஒரு அழுத்தத்தை அனுபவிக்கிறாங்க, ஒரே சாதிக்குள்ளேயே இந்த வலியை இவ்வளோ அழுத்தத்தை எனக்கு தராங்கன்னா சாதி விட்டு சாதி எவ்வளோ அழுத்தத்தை இன்னொரு சமூகம் அனுபவிச்சிருக்கும். ஆக நான் அந்த வலியை நான் அனுபவிச்ச வலியை நான் இன்னொருத்தனுக்கு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறதான மனிதத்தன்மை. சமூக நீதி, சமத்துவம் அதெல்லாம் தாண்டி மனிதத்தன்மை, எனக்கு வந்த வழி இன்னொருத்தனுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறது தானே. நான் பட்ட கஷ்டம் என் குடும்பம் படக்கூடாதுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? நான் பட்ட கஷ்டம் என் புள்ள படக்கூடாதுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த அடுத்த தலைமுறை தானே அது. நீ குடும்பத்துக்குள்ள சுருக்கி பார்க்காம ஒட்டுமொத்த சமூகமா பார்க்கணும், அதுதானே மனிதத்தன்மை. குடும்பத்துக்குள்ள நம்ம பார்க்கறது ஒரு சுயநலம், தான் குடும்பத்தை முன்னேற்றணுங்கிறது.
ஒட்டுமொத்த சமூகத்துக்குள்ள பாக்குறதுங்கிறது மனித தன்மை இல்லை. அப்போ வலியை அனுபவிச்ச நானே இன்னொருத்தனுக்கு வலியை கொடுக்க மாட்டேங்கிற உறுதியை தராத நிலைமையில இருந்து அப்படின்னா நான் அவ்வளவு வலியை அனுபவிச்சும் எனக்கு முழுமையான புரிதல் வரலன்னு தானே அர்த்தம். இன்னொரு பெண்ணு நான் சம உரிமை கேட்கிறேன், நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வீடு கட்டுவோம், அதுலதான் எனக்கு உரிமை உள்ளதா நான் என்னால உணர முடியும், அதுலதான் ஒரு சமத்துவம் கிடைக்கும் அப்படின்னு பேசுற அந்த பெண்ணு கூட இன்னொரு வேறு வேறு சாதிக்குள்ள சமத்துவமின்மை இருக்கு, அதுக்கு நான் வருத்தப்படுறேன் சொன்ன உடனே நீங்க வேற சாதியில கல்யாணம் பண்ணிக்க போறதில்ல. புற அழுத்தங்கள் இருக்கலாம், புற அழுத்தங்கள் இருக்கலாம். இந்த காதல் திருமணங்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடி இருக்கு, சமூக அழுத்தம், அதுல அரசியல் இருக்கு, வெட்டுறான் குத்துறான் கொல்றான், அதெல்லாம் தாண்டி இருக்கு. நான் அப்படி சொல்லியிருந்தாலும் கூட அந்த பெண்கள் இந்த காரணங்களை சொல்லியிருந்தாலும் கூட நம்ம வரவேற்றிருக்கலாம். இவங்களுக்கு விருப்பம் இருக்கு, இவங்களுக்குள்ள சமத்துவ சிந்தனை இருக்கு, ஆனா புற அழுத்தங்கள்ங்கிறது நிறைய இருக்கு. குடும்ப அழுத்தமோ இல்ல குடும்பத்தை தாண்டின அழுத்தமோ நிறைய இருக்கு. நாங்க எப்படி சுதந்திரமா செயல்பட முடியுது, எங்களால எப்படி முடிவெடுக்க முடியுது அப்படின்னு இந்த பெண்கள் அந்த காரணத்தை சொல்லியிருந்தா நம்ம வரவேற்றிருக்கலாம். ஆனா எங்க பிரச்சனை, வலியை அனுபவிக்கிற ஒரு பெண்ணால இன்னொரு வலியை உணர முடியல. தனக்கு சம உரிமை கேட்க முடிகிற ஒரு பெண்ணால, ஒரு யுவதியால இன்னொருத்தங்கிட்ட அதே சமத்துவ சிந்தனையோட நடந்துக்க முடியல அப்படிங்கிறதான் இந்த சமூகத்தில் இருக்கிற மிகப்பெரிய உளவியல் சிக்கல். இங்க ஒவ்வொரு சாதிக்குள்ளேயும் ஒடுக்குமுறை இருக்கு. ஒருத்தன் இன்னொருத்தன் தலை மேல உட்கார்ந்து ஆட்டுறான். சொந்த சாதிக்குள்ளேயே வர்க்க பிரச்சனை இருக்கு, ஏற்றத்தாழ்வு இருக்கு. ஒவ்வொரு ஒவ்வொரு படிநிலையா நம்ம போனோம்னா உள்ள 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 போனா ஒவ்வொருத்தனும் தனித்தனி மனிதனா பிரிஞ்சு இருக்கான். அவ்வளவு வேறுபாடுகள் இருக்கு, அவ்வளவு அழுத்தங்கள் இருக்கு. ஆனா நாம அத்தனை வலியையும் ஒடுக்குமுறையையும் உரிமை பறிப்பும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிற சமூகமே இன்னொருத்த மேல அதே ஒடுக்குமுறையையும் உரிமை மீறலையும் மனிதத்தன்மையற்ற செயலையும் நான் செய்வேன் அப்படின்னு சொல்றதுதான் இந்த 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 ஜாதிய சிக்கலை. அதை நாம உணரணும். அதை உணரும் போதுதான் நாம வர்க்க ஏற்றத்தாழ்வும் சரி, ஜாதி ஏற்றத்தாழ்வும் சரி, எந்த விதத்துல ஏற்றத்தாழ்வு இருந்தாலும், ஏற்றத்தாழ்வுகள் பல விதத்துல இருக்கு, ஹராஸ்மெண்ட் பல விதத்துல இருக்கு, நிறத்தை வச்சிருக்கு, உருவத்தை வச்சிருக்கு, ஏற்றத்தாழ்வு இருக்கு, பாகுபாடு இருக்கு, பல விஷயங்களை வச்சிருக்கு. நம்ம ரொம்ப வெளிப்படையா ரொம்ப மாஸ் பெரிய அளவுல பாக்குறது ஜாதி லெவல்ல ஏற்றத்தாழ்வு, அதுக்கடுத்து வர்க்க ரீதியிலான ஏற்றத்தாழ்வு. அப்போ வலியை அனுபவிச்ச ஒருத்தனாலேயே இன்னொருத்தன் வலியை புரிஞ்சுக்கிட்டு சமத்துவத்தை நோக்கி நகர முடியல அப்படின்னா, அந்த சிந்தனை வரல அப்படின்னா, மனிதத்தன்மை உங்களுக்கு இல்லை அப்படின்னா, அதை உணர முடியல அப்படின்னா, நீங்க அந்த வலியையே என்னன்னு தெரியாதவங்க கிட்ட நம்ம என்னன்னு பேச முடியும், என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? நம்ம வழியே தெரியாத சொகுசாவே வளர்ந்தவங்கிட்ட, அந்த ஆண்ட பரம்பரை பெருமையோடவே வளர்ந்தவங்கிட்ட, தன்னை மேலேயே நினைச்சுக்கிட்டு வளர்ந்தவங்கிட்ட எந்த ஒரு இக்கட்டையும் இறுக்கத்தையும் வலியையும் அழுத்தத்தையும் சமூக ரீதியில குடும்ப ரீதியில அனுபவிக்காத ஒருத்தங்கிட்ட நம்ம என்னத்தை எதிர்பார்க்க முடியும்?
அதுவும் மிக முக்கியமா நம்ம இங்க பகிர்ந்துக்கணும்னு நினைச்சது அந்த பெண்கள் கொடுத்த அந்த ரியாக்ஷன் தான். அவங்களோட அந்த அந்த உடனடி ரியாக்ஷன் இருக்கு இல்லையா, எனக்கு அதை பார்க்கும்போது சிலர்லாம் கூட எழுதியிருந்தாங்க, நிறைய பேர் இந்த பெண்கள் பேசினது குறித்து எழுதியிருந்தாங்க. அந்த பெண்களை எல்லாரும் திட்டிக்கிட்டு இருக்காங்க, அவங்க மேல தப்பு இல்லை, புற அழுத்தங்கள் இருக்கு. நம்ம முதல்ல சொன்ன மாதிரி புற அழுத்தங்கள் இருக்கு, இந்த சமூகம் காதலுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுக்குது, அதனாலதான் அந்த பெண்கள் அப்படி பேசினாங்க அப்படின்னு. நம்ம மாற்று கருத்தே இல்லை. இந்த சமூகம் காதல் மேல மிகப்பெரிய நெருக்கடியும் கொடுத்துக்கிட்டே இருக்கு. அந்த பெண்கள் கிட்ட காதல்ல தான் எடுத்துட்டு போய் தன்னோட மொத்த வாழ்க்கையோட கௌரவத்தை வச்சிருக்கானுங்க முட்டா பசங்க. அப்போ பெண்களால சுதந்திர முடிவு எடுக்க முடியலதான். ஆனா அங்க அந்த பெண்கள் கொடுத்த ரியாக்ஷனோ அந்த பெண்களோ யாருமே அந்த காரணம் சொல்லலை. அவங்களால எல்லாத்தையும் தூக்கி எறிய முடியுது, குடும்பத்தோட எல்லா ரூல்ஸையும் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸையும் தூக்கி எறிய முடியுது. வெளிப்படையா அங்க பெண்கள் பேசுறாங்க. இன்னொரு பெண்ணெல்லாம் ஃபர்ஸ்ட் ரோல உட்காந்துக்கிட்டு ஒரு மாதிரி ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. ஐயோ நம்மகிட்ட எந்த காரணமும் இல்லை, நம்மகிட்ட ஏதாவது கேட்டுருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி ரியாக்ட் பண்றாங்க. இப்ப இவங்களுக்குள்ள என்ன உளவியல் இருக்கிறதா நம்மால உணர முடிஞ்சிச்சு அப்படின்னா, நாம நினைக்கிறோம் ஒரு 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 உத்தேச கருத்து தான், நம்மளோட ஒரு கணிப்பு தானே தவிர அப்படித்தான் இருக்கணும் இல்லை இருக்கணும்னா நம்ம நினைக்கல. அந்த பெண்கள்லாம் ஒரு பொது உளவியல்ல பட்டியலினத்து ஆண்கள்னாலே இல்லை அவங்களோட வாழ்வியல்னாலே ஒரு மாதிரி நாகரிகமற்ற வாழ்வியல், இந்த பசங்கனாலே ஒரு மாதிரி நாகரிகம் இல்லாம இருப்பாங்க, படிக்காம இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொது உளவியல் அவங்களுக்குள்ள இருக்கோ அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு எழுது. அப்படியாத்தான் நம்மளால அவங்கள உணர முடியுது. ஏன் இதை வச்சு சொல்றோம் அப்படின்னா, நீங்க சமீபத்துல சென்ற ஆண்டுன்னு நினைக்கிறேன், காடு வெட்டின்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த கருமத்தை படம்னு கூட நம்ம சொல்ல முடியாது, இருந்தாலும் ஒரு தன்னை டைரக்டர் ஆக்கி ஒரு கிறுக்கு பையன் எடுத்து வச்சிருந்தான் அந்த படத்தை. அவன் என்ன பண்றான், நாடக காதல் கான்செப்ட்லாம் காட்டுறான். நாடக காதல் காமிச்சிட்டு பட்டியலினத்து மக்கள் வசிக்கிற வாழ்விடத்தை காட்டுறான். அந்த வாழ்விடத்தை காட்டும் போது அந்த மக்களோட அந்த வாழ்விடம் ரொம்ப ஒழுங்கினமா இருக்கும் அப்படின்னு காட்டுறான். அந்த மக்கள் ஒழுக்கமற்ற மக்கள், நாகரிகமற்ற மக்கள்னு காட்டுறான். ஒழுங்கா உடை அணிஞ்சிருக்க மாட்டாங்க, ஒழுங்கா உணவை உண்ண தெரியாது, அவங்க நல்ல சாப்பாடவே பார்த்திருக்க மாட்டாங்க, திடீர்னு ஒரு பிரியாணி கிடைக்குதுன்னா அப்படியே வாரி மூஞ்செல்லாம் பூசி சாப்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு உளவியலை திணிக்கிறான். அப்போ இன்னைக்கு வரைக்கும் ஒருத்தன் ஒரு குறிப்பிட்ட சமூக மக்கள் நாகரிகமற்றவர்கள், இவங்கெல்லாம் ஒழுங்கில்லாதவங்க, இவங்களோட வாழ்விடம் நாகரிகம் இல்லாத வாழ்விடம் அப்படின்னு ஒரு ஒரு பொது கருத்தை, பொது புத்திய, உளவியலை திணிக்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கான்னா அந்த திணிப்பு இன்னைய வரைக்கும் திணிக்கிறான். அந்த திணிப்பு காலந்தோறும் தொடர்ச்சியா நடந்துகிட்டே தான் இருக்கு. அப்போ அந்த உளவியல் இவங்களுக்குள்ள ஏன் புகுந்திருக்க கூடாது? ஒருவேளை அந்த சிந்தனை கொண்டுதான் இவங்க அப்படி முன் வரலையோ? புற அழுத்தங்களை தாண்டி, அச்சுறுத்தலை தாண்டி இந்த பெண்களுக்குள்ளேயே இந்த மக்கள், இந்த இளைஞர்கள்னா இப்படி இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு பொது புத்தி இருக்கோ அப்படிங்கிற சந்தேகம் நமக்குள்ள எழுந்துச்சு. அப்படி இருக்கக்கூடாதுன்னு தான் நம்ம விரும்புகிறோம். அந்த பொது புத்தியோ உளவியலோ இந்த பைத்தியக்காரன் எடுத்த படம் மாதிரியோ கிடையாது.
ரொம்ப கல்வியில அக்கறை கொண்ட முன்னேற துடிச்சுக்கிட்டு இருக்கிற நாகரிகமான மனிதர்களாக தான் அந்த சமூக மக்கள் இருக்காங்க. தொடர்ச்சியான பரப்புரை வந்து இது நிகழ்ந்துகிட்டே இருக்கு. இந்த பரப்புரையில ஏமாந்த உளவியலை கொண்டிருக்காங்க அப்படிங்கிறதா இருந்துடக்கூடாதுன்னு தான் நாம நினைக்கிறோம். ஆனா அப்படியா இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகத்துல, அச்சத்துல உங்க முன்னாடி நம்ம பேசிட்டு இருக்கோம். மனித தன்மையோட சக மனுஷனை மனிதனா நம்ம அணுகணும். தனக்கு வலிக்கிறதா எல்லாருக்கும் வலிக்கும் அப்படிங்கிறத உணர்ந்தாலே இங்க எந்த ஏற்றத்தாழ்வும் இருக்காது அப்படிங்கிறத ஆழமா பதிவு பண்ணிக்கிட்டு, வலி சமமானது, வலியை உணர்ந்தால் சமத்துவம் சமம் தானாக பிறக்கும். வலியை உணருங்க. தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா.